முத்துராமலிங்கம் அவர்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு நபராக கட்டமைக்கப்பட்டவர். உங்களுக்கு ஏன் அல்லது vckவுக்கு ஏன் முத்துராமலிங்கம் அவர்களுடைய அந்த நினைவஞ்சலி புகழ ஏன் செலுத்துறீங்க?
மதுரையில் வந்து சில நண்பர்கள், அதில் குறிப்பாக அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தோழர்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. மூக்கையா தேவருடைய பையன் பசும்பொன் கணேசன், அவர் தனது பெயரையே பசும்பொன் திருமா கணேசன் மாற்றிக்கொண்டு என் கட்சியில் பயணித்தவர். இது மாதிரி பல பேர், கள்ளர் சமூகம், அகமுடையார் சமூகம், மறவர் சமூகம், இவங்க எல்லாருமே எங்கள் தலைவரை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதுலேயும் குறிப்பாக நம்ம கள்ளக்குறிச்சியில் அந்த கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பெண்மகள் ஸ்ரீமதி வந்து அகமுடையார் சமூகம், அந்த பெண்ணுக்காக கடைசி வரைக்கும் போராடிய ஒரே தலைவர், இன்றும் போராடி கொண்டிருப்பவர் எழுச்சி தமிழர். குற்றப்பரம்பரை என்ற அந்த சாதியிலிருந்து அந்த சிஸ்டத்தை எடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து போராடியவர். அந்த போராட்டத்தின் இறுதியாக அவர்களுக்கு வந்து வழங்கியவரே புரட்சியாளர் ambedkar. அந்த வகையில் நாங்கள் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு எங்கள் தம்பிமார்கள் சிறப்பாக இங்கே வந்து ஃப்ளெக்ஸ் வச்சிருக்கிறாங்க.
முத்துராமலிங்கம் அவர்கள் தான் வந்து தியாகி இமானுவேல் சேகரனுடைய படுகொலைக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா A1 அவர் தானே. அப்படிப்பட்ட நபர்களை வந்து எப்படி நாமெல்லாம் ஏற்றுக்க முடியும்?
அவர் ஆன்மீகவாதி தான், ஆனால் அவர் RSS வாதி அல்ல. அவர் சாமியை கும்பிட்டாரு, எவன் சங்க அறுக்கல சாமிக்கு கடவுளின் பெயரால. அதனால வந்து ஐயரா இருக்கிறதுக்காக அவன் சாதி வரி பிடிச்சவனா இருக்க முடியாது, அவன் தேவரா இருக்கிறான்றக்காக சாதி வரி பிடிச்சவனா இருக்க முடியாது. புரட்சியாளர் ambedkar முத்துராமலிங்க தேவர் சந்திச்சிருக்கிறாங்க. யாருக்கா தெரியுமா? 1956 தெரியாது பிரதர். ஆனால் நிகழ்காலத்தில் மட்டும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருந்திருந்தால் எழுச்சி தமிழர் தான் முதல்வர் என்று அவர் அறிவித்திருப்பார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
vck கட்சியை சார்ந்த நிறைய பேர், குறிப்பாக இந்த மதுரையை சார்ந்த நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முத்துராமலிங்கம் அவருக்கு வந்து இன்னைக்கு நினைவு நாள், பிறந்த நாள்லாம் ஒரே நாள் தான். அவருக்காக ஒரு நினைவு செலுத்தும் விதமாக போஸ்டர் போடுறாங்க. முத்துராமலிங்கம் அவர்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு நபராக கட்டமைக்கப்பட்டவர். உங்களுக்கு ஏன் அல்லது vckவுக்கு ஏன் முத்துராமலிங்கம் அவர்களுடைய அந்த நினைவஞ்சலி புகழ ஏன் செலுத்துறீங்க?
pasumponmuthuramalingam அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து மதுரையில் வந்து சில நண்பர்கள், அதில் குறிப்பாக அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தோழர்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. நான் அடிக்கடி மேடைக்கு மேடையும் சொல்கிறது உண்டு, எங்கள் தலைவரே சொல்லியிருக்கிறாப்புல, முத்துராமலிங்க தேவருடைய சிஷ்ய பிள்ளையா மூக்கையா தேவர், மூக்கையா தேவருடைய பையன் பசும்பொன் கணேசன், அவர் தனது பெயரையே பசும்பொன் திருமா கணேசன் மாற்றிக்கொண்டு என் கட்சியில் பயணித்தவர். இது மாதிரி பல பேர். இன்னைக்கு மதுரையில் இருக்கிற பசும்பொன் பாண்டியன் என்ற கள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு கட்சி தலைவர் கூட எங்கள் தலைவருக்காக தொடர்ந்து ஆதரவாக குரல் கொடுப்பார். அவர் மட்டுமல்ல, கள்ளர் சமூகம், அகமுடையார் சமூகம், மறவர் சமூகம், இவங்க எல்லாருமே எங்கள் தலைவரை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் பொதுமக்கள். அதுலேயும் குறிப்பாக நம்ம கள்ளக்குறிச்சியில் அந்த கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பெண்மகள் ஸ்ரீமதி வந்து அகமுடையார் சமூகம், அந்த பெண்ணுக்காக கடைசி வரைக்கும் போராடிய ஒரே தலைவர், இன்றும் போராடி கொண்டிருப்பவர் எழுச்சி தமிழர். அந்த குற்றப்பத்திரிகையுள்ள A1 வந்து அவங்க அம்மா, A2 வந்து என் கட்சியுடைய திராவிட மணி, ரெக்கார்டோட சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த MBBS படிப்பில் மேல் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த மக்களுக்கெல்லாம் கொடுக்காமே வச்சுருந்தாங்க. அதை வந்து நேரடியாக அமைச்சரை சந்தித்து பேசி பார்லிமெண்ட்டில் பேசி அவர்களுக்காக வாங்கி கொடுத்தவர் எங்கள் எழுச்சி தமிழர். அது மட்டும் அல்லாமல் இதே முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குற்ற பரம்பரை என்ற அந்த சாதியிலிருந்து அந்த சிஸ்டத்தை எடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து போராடியவர். அந்த போராட்டத்தின் இறுதியாக அவர்களுக்கு வந்து வழங்கியவரே புரட்சியாளர் ambedkar. பெரிய நீண்ட வரலாறு. எங்கள் தலைவர் வந்து அடிக்கடி சொல்லுவார் அவருடைய புத்தகத்தில், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தணும். அப்ப எதிரி அப்படின்னு அவங்க கட்டமைச்சர் கேட்கின்ற கேள்வியே சொன்னீங்க, கட்டமைக்கப்பட்டார் உங்களுக்கு எதிர்ப்பா அப்படின்னு. அப்ப கட்டமைக்கப்பட்ட அவர்களை நம்ம அரசியல்படுத்தணும். அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் சார்ந்த கோட்பாடுகளையும் அரசியல்படுத்தணும். இதே எங்க எழுச்சி தமிழருடைய அரசியல், மக்களுக்கான அரசியல். அந்த வகையில நாங்கள் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு எங்கள் தம்பிமார்கள் சிறப்பாக இங்கே வந்து ஃப்ளெக்ஸ் வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை, இன்னைக்கும் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவரை கொண்டாடக்கூடியவர்கள், அல்லது வெளிப்படையாகவே சொல்லணும் அப்படின்னா தேவேந்திர வேளாண் சமூக மக்கள் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கம் அவர்கள் தான் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலைக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா A1 அவர் தானே. அப்படிப்பட்ட நபர்களை வந்து எப்படி நாமெல்லாம் ஏற்றுக்க முடியும், நம்ம சமுதாயத்துக்கே இவங்களாம் எதிரான ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க இல்லையா? அப்போது அவங்களை பற்றின கவலை உங்களுக்கு இல்லையா?
அதாவது எங்களுக்கு வந்து எல்லா சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறோம்.
ம்.
அது வந்து தேவேந்திர வேளாளராக இருக்கட்டும், இல்லை அருந்ததி மக்களாக இருக்கட்டும், இல்லை பறையராக இருக்கட்டும், இல்லை கள்ளராக இருக்கட்டும், மறவராக இருக்கட்டும், அகமுடையாராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாம் வந்து தனது அந்த பழைய காலத்து அந்த சாதி வெறி புத்தியை விட்டுட்டு மனித நேயத்தோடு எல்லாம் ஒன்று சேர வேண்டும்.
ம்.
எங்கேயும் வந்து இந்த 20ஆம் நூற்றாண்டில் சாதி பிரச்சனையால ஒரு ஆணவ படுகொலையோ இல்லை சாதிய படுகொலை நடக்கக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் விரும்புகிற ஒரே தலைவர் எங்கள் தலைவர்.
ம்.
அந்த வகையில தான் நாங்கள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். இன்னமும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக சில கருத்துக்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சில கருத்துக்கள் தான்.
ம்.
அவரை வந்து நீங்கள் சாதியவாதியை அவங்க எப்படி கட்டமைச்சிருக்கான்னு பாருங்க. அவர் வந்து ஒரு டைலாக் சொல்றாருங்க, நானா சொல்லக்கூடாது, அவர் சொன்ன டைலாக் நான் அப்படியே சொல்றேன் பாருங்க. சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாயக்கு இல்லை.
ம்.
சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதற்கு அர்த்தம் இல்லை. இப்படிப்பட்டவர்களெல்லாம் அரசியலுக்கு தூக்கி எறிய வேண்டும் சொன்னது யாரு?
ம்.
முத்துராமலிங்க தேவர்.
ம்.
நாங்க என்ன சொல்றோம்? சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை என்றான். கொஞ்சம் ஆறாரா இல்லையா? அவர் ஆன்மீகவாதி தான், ஆனா அவர் RSS வாதி அல்ல. அவர் சாமியை கும்பிட்டாரு, எவன் சங்க அறுக்கல சாமிக்கு கடவுளின் பெயரால.
ம்.
நீ சொன்ன மாதிரி நம்ம போராளி இமானுவேல் சேரன் அவர்களை கொலை செய்ததாக குற்றச்சாட்டு அவர் மேல எந்த வருஷம் சுமத்துறாங்க? கரெக்டா 1957ல. ஆனா 2 வருஷத்துல 59ல நிரபராதி என்று கோர்ட் தீர்ப்பு சொல்லுது இல்ல.
ம்.
கோர்ட் தீர்ப்பு சொல்லுது இல்லைங்க. இன்னும் கூட
இளவரசனுடைய படுகொலை கூட தான் வந்து தற்கொலைன்னு சொல்லிட்டாங்க. ஏத்துறீங்களா?
அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுல்ல.
ஏன் ஏத்துக்க முடியாது?
எங்களுக்கு தெரியும்ல உண்மை என்னன்னு. நாங்கள் இப்போ இவங்களே ஏற்றுக்கிறலையே. யாரு? கள்ளக்குறிச்சியில் இருக்கிற அந்த பெண்மகள் பிரச்சனையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. நாங்கள் இன்னும் அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை தான், கற்பழிப்பு தான் அப்படின்னு நாங்கள் தான் சொல்கிறோம்ல, சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
ம்.
நீதிமன்றம் அதுக்காக வந்து எல்லாமே நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா வாயை மூடி போகக்கூடியவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள். இப்போ நாங்களும் ஸ்டடி பண்ணுறோம்ல.
ம்.
இப்போ 2-3 பாயிண்ட் சொல்கிறேன், அதை வச்சு நீ கரெக்டாக நீ சொல்லுங்க, தப்பா ரைட்டான்னு சொல்லுங்க.
ம்.
இவர் வந்து சாவு, இவருடைய பிறப்பு எல்லாம் ஒரே ஆண்டு தான். எப்படின்னா ஒரே மாதம்தான்.
4.
30/10/1908 பிறக்கிறாரு. எப்போ இறக்குறாரு? 55 வயசுல இறந்து போயிடுறாருங்க. 30/10/1963 இறந்து போயிடுறாரு. சரிங்களா? இவர் வந்து உக்கிரபாண்டி இந்திராணி அம்மாவுக்கு குழந்தையா பிறக்கிறார். ரெண்டு பேருக்கும் பிறக்கும் போது அம்மா வந்து பிறந்ததுமே இறந்து போயிடுறாங்க.
ம்.
அப்ப இந்த குழந்தைய பாதுகாத்தது வளர்த்தது யாருன்னா ஒரு இஸ்லாமிய பெண்மகள்.
ம். ம். ம்.
பால் கொடுத்து வளர்த்தது யாரு?
ம்.
யாரு பிரதர்?
இஸ்லாமியர்.
பேர் சொல்ற ஆயிஷா பீவி. 1933 இவர் சுவாமி விவேகானந்தரை பத்தி தான் முத முத பேசுறார் மேடை பேச்சு.
ம்.
சுவாமி விவேகானந்தர் சாதி ஒழிப்புல தெளிவா இருந்தார் இல்லையா?
ம். ம். ம்.
அவர் கருத்தையும் பேசுறாரு.
ம்.
அதுக்கடுத்து ஆரம்பத்திலிருந்தே குற்ற பரம்பரையை எதிர்த்து போராடுறாரு, அந்த சட்டத்தை எதிர்த்து எடுக்கணும்னு.
ம்.
அதற்காகவே வந்து ராமநாதபுரத்தில் 1937 ராமநாதபுரம் மன்னனை எதிர்த்து ஜெயிக்கிறார். மன்னனும் கள்ளன் தானே, உங்களுக்கு புரியுதா புரியலையா?
ம்.
எதிர்த்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு முடிச்சா பிறகு இதுதான் முக்கியமான பாயிண்ட். நான் 8/7/1939 அவர் இளைஞராக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள சாமியை வழிபடுவதற்கு தலித்துகளா அந்த காலத்துல ரொம்ப பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நான் உள்ள கூட்டி போறேன்னு சொல்லி யாரை கூட்டி போறாரு? கக்கன், முருகானந்தம், பூவலிங்கம், சின்னையா, முத்து, 5 பேர். வைத்தியநாத ஐயர், அவரும் ஐயர் தானே. அதனால வந்து ஐயரா இருக்கிறதுக்காகவே அவன் சாதி வரி பிடிச்சவனா இருக்க முடியாது. அவன் தேவரா இருக்கிறான்றக்காக சாதி வரி பிடிச்சவனா இருக்க முடியாது. இன்னைக்கு பெரும்பெரிய கம்யூனிஸ்ட் லீடர்லாம் பல பேர் வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் இருக்கிறாங்க, அகமுடைய சமூகத்தை சார்ந்தவர் இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் சாதியை மட்டும் பறையனா இருந்தால் அவன் வந்து இப்படித்தான்னு சொல்லவும் முடியாது.
சாதி தீர்மானிக்காது, பிறப்பு தீர்மானிக்காது, அவன் கற்ற கல்விதான் தீர்மானிக்கின்ற கொள்கையில கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அப்ப நம்ம பாராட்டணும்ல, அவரை படிக்கிறோம்ல வரலாறு அவங்களுக்கே தெரியாது. யாரு? புரட்சியாளர் ambedkar உம் முத்துராமலிங்கத்தோடு சந்திச்சிருக்கிறாங்க. யாருக்கா தெரியுமா? 1956 தெரியாது பிரதர், எங்களுக்கு தெரியும் பிரதர், வரலாறு படிச்சனால.
ம். தெரியும்.
அடுத்து முக்கியமான சொல்றேன் பாருங்க, முக்கியமான வரலாறு. திரிபுராவில் 52வது ஆண்டு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. நடக்கும் பொழுது அங்கே வந்து யாரு? காங்கிரஸ் உடைய தலைவராக சுபாஷ் சந்திர போஸ் நிறுத்தப்படுகிறார்.
ம்.
வெற்றி பெறாரு. யாரை எதிர்த்து? பட்டாபி சீதாராமையாவை எதிர்த்து. ஆனா பட்டாபி சீதாராமையாவுக்கு ஆதரவாக காந்தி இருந்திருக்கிறாரு.
ம். ஆமா.
அதனால இவர் சுபாஷ் சந்திர போஸை தூக்குறாங்க. அவரை தூக்கும் போது சுபாஷ் சந்திர போஸை குரல் கொடுத்தவர் புரட்சியாளர் ambedkar.
ம்.
1955 BBC நியூஸ்ல புரட்சி ambedkar சொல்றாரு, சுபாஷ் சந்திர போஸ் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு முக்கியமான அவர் தான் காரணம், அவர் நடத்திய அந்த ஆர்மி தான் காரணம், NIA.
ம்.
அந்த NIA அதிகமான உறுப்பினர்களை தென் மாநிலத்தில் கொண்டு வந்தவர் முத்துராமலிங்கம், pasumponmuthuramalingam. புரட்சி ambedkar சொல்றாருல,
ம்.
எங்களுக்கு கொள்கை தாங்க முக்கியம், அவன் எந்த சாதின்றது முக்கியம் இல்லை.
ம்.
அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எவை செஞ்சாலும் அடிப்போம் திருப்பி. அதே நல்ல சக்தியா இருந்தால் நாங்கள் ஆதரிப்போம், கை கொடுப்போம். இதுதான் விடுதலை சிறுத்தையுடைய கோட்பாடு.
குற்றப்பரம்பரை அந்த சட்டம் வந்து எடுத்தவர் புரட்சியாளர் ambedkar. அதுக்காக அவர் pasumponmuthuramalingam அவருமே பேசியிருக்காரு. இன்றைக்கு வந்து குற்றப்பரம்பரை சட்டம் வந்து திருப்பியும் கொண்டு வரணும், அதெல்லாம் இல்லாத நாள் தான் நீங்கள்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவருடைய மகன் ஷாம் கிருஷ்ணசாமி நிறைய இடத்துல பேசியிருக்காரு, நான் கேட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நபர்கள் இப்படியும் பேசுகிறாங்க. அந்த சட்டம் வந்து எடுக்கும் பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
சாதிய வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா?
ம். SC/ST.
தடுப்பு சட்டத்தை எட்ரா பண்றேன், PCR சட்டத்தை எட்ரான்றேன், திருட்டு பையன் சொல்றாங்களா சொல்லலையா?
ம். சொல்கிறானுங்க.
அதே புத்தி உள்ளவங்க தான் இவங்க.
ம்.
எவனை சொல்றவங்களுக்கு புரியுதா? குற்ற பரம்பரை சட்டத்தை எட்ரான்னு சொல்றவனு அதே புத்தி தான்.
இல்லை அவங்க ஏன் சொல்கிறாங்க?
ஏன்னா பொறுங்க,
இல்லை நீங்கள் சொல்கிறத கேளுங்க. ஏன்னா இப்போ கவினுடைய ஆணவ படுகொலைக்கு வந்து செய்தது யார் எல்லாருக்குமே தெரியும், எந்த சமூகம் எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் பண்ணிட்டு நியாயப்படுத்துறாங்க, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்போ அதுல இருந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க, அப்போ நீங்கள்லாம் இப்படி தானே இருந்தீங்க, அப்போ உங்களெல்லாம் கண்காணிக்கணும், உங்களெல்லாம் கண்காணிச்சாதான் நீங்களாம் சரியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த தரப்புல உயிரிழந்தவங்க பேசுறாங்க. எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
குற்றப்பரம்பரை சட்டத்தையே வெளியிலிருந்து எடுத்தவர், அதை வந்து வேண்டாம் அப்படின்னு உருவாக்கியவர் புரட்சியாளர் ambedkar. அந்த வரலாறு சொல்றார். 1871 213 சாதிகளை குற்ற பரம்பரையா வெள்ளைக்காரன் அறிவிக்கிறேன்.
ம்.
அறிவிச்சதுல வந்து ஏறக்குறைய 89 சாதி தமிழ்நாட்டில், வெறும் இந்த 3 சாதி மட்டுமல்ல, 89 சாதி.
ம்.
திருப்பி 1911 தான் யாரு? ராமானுஜர் என்ற ஐயங்கார், அவர் தான் இதை வந்து நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. குறிப்பா தமிழ்நாட்டில் 1921 AK ராஜான்ற ஒரு பார்ப்பான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அடுத்ததுதான் முக்கியமான வரலாறு. 1933 தான் புரட்சி ambedkar இதை எதிர்த்து பேசுறாரு. 33 பேசுறாரு பிரதர்.
இந்த சட்டம் கூடாது அப்படின்னு அவருடைய தொகுப்புல இருக்குது. இந்த சட்டம் எவ்வளவுக்கு பாதிப்பை உருவாக்குறதுன்னு சொல்றாரு.
ம். ம்.
அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்ட சீர்திருத்த குழுல இதை பத்தி பேசி 5/6/1947 சட்டத்தை
ம்.
எடுத்து விட்டார். யார் எடுத்தது? ambedkar. ambedkar உக்கு தெரியாத அவங்களுக்கு தெரியுமா? இதை இப்ப சொல்றாங்க, இந்த சாதியில இருக்கிறவங்க தான் பண்றான். அப்படி இல்லை, அந்த சாதியில இருக்கிற ஒரு சிலர் தான்.
ம்.
நல்லா கேட்டுக்குங்க, நீங்க எல்லாரையும் சொல்லாதீங்க பிரதர். உங்களை விட நாங்க வந்து அந்த சாதியோட பழகுனவங்க, அவங்களோட நெருங்கி இருந்தவங்க.
ம்.
அந்த சாதியில பெரிய பெரிய மகான்கள் பேரை சொல்லட்டுமா?
ம்.
பெரிய பெரிய எழுத்தாளர்கள் பேரை சொல்லட்டுமா?
ம்.
எல்லா சாதியிலும் இருப்பேன், அவனுக்கு எந்த இலவும் தெரியாது, திருட்டு புத்தி மட்டும் இருக்கும். அதை சாதியை பயன்படுத்துவாங்க. அதுதான் நாங்க சொல்றோம்.
ம்.
ஆணவ படுகொலை சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை உருவாக்குன்னு ஏன் சொல்றோம்? அது வந்து எல்லாரும் அதை வந்து எதுக்கல, ஆணவ படுகொலை செய்யணும்னு எல்லாம் துடிக்கல. குறிப்பிட்ட ஆட்கள் தான். அந்த குறிப்பிட்ட ஆட்கள் யாருன்னு முகத்திரை கிழிக்கணும். அந்த குறிப்பிட்ட ஆள்கள் தான் பசும்பொன் முத்துராமலிங்கத்தை தேவர் தேவர் தேவர்னு சொல்லி அவர் ஒரு சாதி வரியா முத்திரை குத்திட்டாங்க. நாங்க தான் இப்ப அவர் ஜனநாயக சக்தி, அவரு தோழமை சக்தி. அவரும் ambedkar சந்திச்சாங்க, அவரும் சுபாஷ் சந்திர போஸ் சந்திச்சாங்க. அவர் ஒரு RSS வாதி அல்ல, அவர் ஒரு சமூகத்திற்காக போராடினார், அவரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். இப்ப எப்படி புரட்சி ambedkar ஐயே சில பேர் எங்க சமுதாயத்திலே திருட்டு பயலுக, பிராடு பயலுக, பெத்ராட்ட பயலுக, பறையர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்கல்ல, அதை போலவே அந்த பக்கத்து ஏமாத்துறாங்க. அந்த ஏமாத்து வேலை செய்யாதீங்க, ஜனநாயக ரீதியா போங்க, ஒற்றுமையா இருங்க. இப்ப நீங்க இருக்கிறீங்க, எந்த சமூகம் தெரியல, உங்க சமூகம் மட்டுமே உங்களை உருவாக்குச்சு. எல்லா சமூகமும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு நெறியாளர் தான், ஒரு வழக்கறிஞர் தான் அன்பு தம்பி, சரிங்களா? அதனால எல்லா சமூகமும் பார்க்கணும். இப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமா அந்த வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடை பாக்குறாங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
அதனால எல்லா சமூகமும் சேர்ந்தாத்தான், ஒற்றுமை இருந்தாத்தான் அதுக்கு பேரு ஜனநாயகம். அந்த ரீதியாக ஜனநாயக கோட்பாடுகளை உள்வாங்கிதான் முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஏன் தேவர்னு சொல்றேன்னு புரிதலுக்காக, நான் சாதி வெறியோட சொல்லல, சாதி புத்தியை தூண்டி நான் சொல்லல. தேவர்ன்ற பேரே தேவையில்லை, ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஜிடி நாயுடுன்னா தான் அவங்களுக்கு தெரியும், நாயுடுன்னா தெரியாது. அப்படிலாம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் நிகழ்காலத்தில் மட்டும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருந்திருந்தால் எழுச்சி தமிழர் தான் முதல்வர் என்று அவர் அறிவித்திருப்பார். ஏன்னா நாங்க தான் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு எல்லா சமுதாயத்தையும் ஒற்றுமையாக்குறோம், எல்லா சமுதாயத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கிறோம்.
ம். ம்.
அதை தொடர்ந்து செய்வோம். என்னைக்கு வந்து எங்க தலைவரை அங்கே வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த நினைவிடத்திற்கு கொண்டு போய் கும்பருக்கு வழி வகுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான திராவிட மாடல்.
இப்போ உண்மையாகவே அண்ணன் திருமா அவர்களுமே வந்து அந்த பசும்பொன் நினைவிடம் அங்கே போகிறதுக்கு விருப்பப்படுறாரா போகலான்னு சொல்லிட்டு?
எங்க தலைவர் வந்து யாரையுமே எதிரியாக்கல, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தணும் எதுக்கு சொன்னாரு? எங்க தலைவர் போக தயாராக இருக்கிறார்.
ம்.
ஆனால் சாதி வெறி பிடித்த போலீஸ் அதிகாரிகள் விட மாட்டாங்களா? அதான் இங்க இருக்கிற பிரச்சனையை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.